நமக்கு மூட்டு வலி, இடுப்பு வலி, கைகால் வலி போன்ற வலிகள் வரும்பொழுது உடனடியாக வலி மாத்திரைகளை நாம் உபயோகிக்க ஆரம்பிப்போம். இந்த வலி மாத்திரை நாம் தொடர்ந்து உபயோகித்து வரும்பொழுது நம்முடைய கிட்னி, லிவர் போன்ற எல்லா உறுப்புகளையும் பாதிக்கிறது. நம்முடைய நாட்டில் உள்ள 90% மக்கள் இந்த இடுப்பு வலி, மூட்டு வலி போன்றவற்றால் அவதிப்படுகிறார்கள். இப்படி ஏற்படும் வலிகளுக்கு என்ன தீர்வு? வலி மாத்திரைகள் மட்டும்தானா? நாம் தினசரி எடுத்துக்கொள்ளும் உணவுகள் இந்த வலிகளை போக்காதா? அந்த காலத்தில் பெயின் கில்லர் எனப்படும் வலி மாத்திரைகள் இல்லையே. அப்பொழுது அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் என்ன செய்திருப்பார்கள்? எப்படி இதற்கு தீர்வு கண்டிருப்பார்கள்? ஒரே மர்மமாக இருக்கிறதல்லவா? ஆம், அந்த காலத்தில் சுமார் 4000 வருடங்களுக்கு முன்னரே நம்முடைய முன்னோர்கள் ஒரே ஒரு அற்புதமான பழத்தை வைத்து இந்த வலிகளை எல்லாம் தீர்த்திருக்கிறார்கள். வியப்பாக இருக்கிறதல்லவா? ஆம், நம்முடைய இந்திய மண்ணில் விளைந்த ஒரு சிட்ரஸ் பழத்தை வைத்து இதை செய்திருக்கிறார்கள். இதுதான் சிட்ரஸ் வகையில் முதல் பழம் என சொல்லலாம். இதன் பின்னர் தான் நெல்லிக்காய், ஆரஞ்சு, சாத்துக்குடி என எல்லா பழங்களும் வந்திருக்கிறது. அப்படி மிகவும் அருமையான வலி நிவாரணி பழம்தான் கொளிஞ்சி பழம் என சொல்லக்கூடிய நார்த்தங்காய், நாரத்தம்பழம் எனவும் சொல்வார்கள். ஆங்கிலத்தில் சிட்ரான் ஃப்ரூட் என அழைக்கப்படுகிறது. இந்த பழத்தை மருத்துவத்தில் அனல்ஜெசிக் என பொதுவாக ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அனல்ஜெசிக் என்றால் வலி நிவாரணி என அர்த்தம். நம்முடைய உடலில் ஏற்படுகிற மூட்டு வலி, இடுப்பு வலி, கைகால் வலி, தலைவலி போன்ற எல்லா வலியையும் தீர்க்கக்கூடிய சக்தி கொண்டது இந்த பழம். இதனுடைய தோலுக்கு மிகப்பெரிய மருத்துவ சக்தி உள்ளது. நம்முடைய உடலில் எங்கு வலியுள்ளதோ அந்த பகுதியில் இந்த பழத்தின் தோலை எடுத்து வலியுள்ள பகுதியில் ஆரஞ்சு தோலை மடக்கி பிழிந்து விடுவது போல் பிழிந்து விடுங்கள். அந்த ஜூஸை அந்த தோலை கொண்டே மசாஜ் செய்யுங்கள். 2-3 நிமிடங்கள் தொடர்ந்து மசாஜ் செய்ய வேண்டும். இது உங்கள் உடலில் உள்ள எல்லா வலியையும் போக்கும். முக்கியமாக மூட்டு வலியை உடனடியாக குணமாக்கும். அது மட்டுமல்லாமல் கேன்சர் வலியை போக்கக்கூடிய தன்மையும் இதற்குண்டு. அதுபோல் இந்த பழத்தை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் இரத்த அழுத்தம் முழுவதுமாக குறையும். இது முற்றிலுமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பழம் கொலஸ்ட்ராலை குறைக்க வல்லது. ஹார்ட் அட்டாக் வராது, இதய அடைப்பும் வராது. இதய அடைப்புகள் இருந்தால் சரியாகும். இரத்த குழாயில் அடைந்துள்ள கொழுப்புகளும் கரையும். ஆனால் இந்த பழத்தை நீங்கள் எடுக்கும் பொழுது உப்பு சேர்த்தோ ஊறுகாயாகவோ எடுக்கக்கூடாது. ஜூஸ் போட்டு குடித்தாலும் உப்பு போடக்கூடாது, சிறுநீரகத்தை பாதிக்கும். இந்த பழத்தை சாப்பிடும் பொழுது புளிப்பு சுவையாக இருக்கும். சாப்பிட்டு முடித்த பிறகு இனிப்பு சுவை தெரியும். வாய் துர்நாற்றம் உள்ளவர்களுக்கு இது முக்கியமான மருந்து. வாய்ப்புண், குடல் புண், செரிமான கோளாறு போன்றவற்றிற்கு இது அற்புதமான பழம். குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க இந்த பழத்தை கொடுக்கலாம். சைனஸ், சளி, மூக்கில் சதை வளர்தல், தொண்டையில் சதை, தலைவலி குணமாக இந்த தோலை தண்ணீரில் போட்டு மூடி வைத்து கொதிக்க வைத்து ஆவி பிடித்தால் போதும், இந்த எல்லா நோய்களும் குணமாகும். இப்படிப்பட்ட மிக அபூர்வமான அதிசய சக்திகள் மிகுந்த இந்த பழத்தை நீங்கள் தொடர்ந்து எடுத்து வரும் பொழுது உங்கள் உடலில் உள்ள பலவிதமான நோய்கள் குணமாகும். மேலும் இதன் தோலை கொண்டு நீங்கள் மசாஜ் செய்யும் பொழுது உங்கள் மூட்டு வலி உடனடியாக குணமாகும்.